ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கமுங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு வருடம் கன்னிராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடமா இருக்க போகுதுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் வந்து நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்கங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாமே வருமுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றமுங்க. உங்களை வீழ்த்ததற்காக இது வரலைங்க, உங்களை உயர்த்துவதற்காக தான் இது வந்திருக்குதுங்க. கன்னிராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்று பதிவிடுங்க. உங்களுக்கு நல்லது நடக்குமுங்க. உங்க வாழ்க்கைய அவசரமா ஓடி தீர்க்க நினைக்கிறவங்க இல்லைங்க நீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் சரைய சரியா இருக்கணும், யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினைச்சு பொறுப்போடு நடந்துக்கிறவங்க தாங்க நீங்க. அதனாலதான் உங்க வாழ்க்கையில பல நேரம் சுமையா மாறுச்சுங்க. பலர் தவறு செஞ்சு தப்பிச்சு போன இடத்துல நீங்க சரியா செய்ய நினைச்சு நிறுத்தப்பட்டிருப்பீங்க. பலர் தங்களை முன்னிலைப்படுத்திய இடத்துல நீங்க வேலைக்கே முக்கியத்துவம் கொடுத்தீங்க. பல சத்தமா பேசி தாண்டிய இடத்துல நீங்க அமைதியா பொறுப்பெடுத்தீங்க. உழைப்பு இருந்தது, ஆனா அங்கீகாரம் தாமதமாச்சு. நல்ல மனசு இருந்தது, ஆனா அதை பலவீனமா நினைச்சவங்க இருந்தாங்க. நம்பிக்கை வச்சீங்க, ஆனா சில நேரம் அதே நம்பிக்கை உங்களை சோர்வடையவும் வச்சுதுங்க. கஷ்ட நேரத்துல நீங்க பலருக்கு துணையா இருந்தீங்க, ஆனா உங்களுக்கு நீங்க நலமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க யாருக்கும் நேரம் வரலங்க. வேலை, பணம், குடும்ப உறவுகள் எல்லாத்தையும் ஒரே மனசுல சமாளிக்க முயற்சி பண்ணீங்க. ஆமா, ராத்திரி அமைதியா படுத்திருந்தாலும் உள்ளுக்குள்ள எல்லாமே சரியா நடக்கு நடக்குதா, எந்த தவறும் நடக்க கூடாதா ஆண்டவா அப்படிங்கிற சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்ததுங்க. அதனாலதான் பலமுறை உங்களுக்கே உங்க மேல சந்தேகம் வந்திருக்குங்க.
நான் இவ்வளவு முயற்சி பண்றேன், ஆனா என் வாழ்க்கை ஏன் இன்னும் ஒழுங்கா ஆகல அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்குமுங்க. கன்னிராசிக்காரர்களே, இந்த கேள்விக்கு ஒரே பதில்தான், நீங்க தவறல்ல, உங்களோட இயல்பே அப்படித்தான். பொறுப்பு, ஒழுங்கு, நேர்மை இதுதான் உங்களோட அடையாளம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இயல்பு மாற்ற வரலங்க, இதற்கு பலன் தர வருதுங்க. இதுவரைக்கும் வந்த கஷ்டங்கள் ஏன் வந்தது, எந்த இடத்துல வாழ்க்கை உங்களை நிறுத்துச்சு, எந்த திசையில திருப்பம் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது, இதையெல்லாம் ஒவ்வொன்னா தெளிவா பார்க்க போறோமுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. கன்னிராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான ஒழுங்கான உயர்வின் தொடக்கமுங்க. பல வருட வேதனைகள்ல உண்மை காரணம் பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில பல வருடங்களா நடந்த கஷ்டங்கள் கிரக சுழற்சியால மட்டும்தாங்க நடந்திருக்குது. அது உங்க மனதோட இயல்புங்க. உங்க பொறுப்புணர்வு, உங்கள் நேர்மை எல்லாம் சரியா இருக்கணும் என்ற குணம், இதையெல்லாம் சேர்ந்த ஒரு கனமான சுமைங்க. இது ஜாதக கதை இல்லைங்க, நீங்க வாழ்ந்த உண்மைங்க. எல்லாம் சரியா செய்யணும் என்கிற மனநிலைமை தான் உங்களுக்கு அதிகமா இருந்துச்சுங்க. கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையை லேசா எடுத்துக்க மாட்டீங்க. நீங்க சின்ன விஷயமா இருந்தாலும் அது சரியா இருக்கணும். வேலைனா வேலை சரியா இருக்கணும், உறவுனா உறவு சரியா இருக்கணும், பணம், வார்த்தை, நடத்தை எல்லாத்துலயும் ஒழுங்கு. ஆனா இந்த ஒழுங்கே உங்களுக்கு ஓய்வு கொடுக்கலங்க. நீங்க தவறு செய்யலங்க, ஆனா தவறு செய்யக்கூடாதுன்னு உங்களை நீங்களே அதிகமா தண்டிச்சு தண்டிச்சிட்டீங்க. உலகம் தவறு செஞ்சா தப்பிச்சிருங்க, ஆனா நீங்க ஒரு சின்ன தவறு செய்தாலே உங்களை நீங்களே மன்னிக்க மாட்டீங்க. அதுதான் உங்களை மெதுவா உள்ளுக்குள்ள உடைச்சுதுங்க. ரெண்டு ரெண்டாவது பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் பொறுப்பு, ஆனா உங்களுக்கு யாரும் பொறுப்பு இல்லைங்க. கன்னிராசிக்காரர்கள் யாராவது சரியா செய்யலைன்னா அதை திருத்தி கொடுக்க நினைப்பீங்க. வேலை செய்யற இடத்துல, வீட்டுல, உறவுகள், நட்பு எங்க இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு நீங்க முன்னாடி வருவீங்க. ஆனா நீங்க உடைஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா சொல்லி யாரும் உங்களை ஒதுக்கி போனவங்க தாங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க எல்லாரையும் சரியா வச்சிருக்கீங்க, உங்களை நீங்களே பின்னால தள்ளிக்கிட்டீங்க. அந்த தள்ளல் பல வருடங்களா உங்களை முன்னேறவே விடலைங்க. மூன்றாவது பாத்தீங்கன்னா அதிக சோதனைங்க. அதிக யோசனை பண்ணி முடிவு தள்ளி போன வாழ்க்கை தான் உங்களுக்கு இருந்திருக்குதுங்க. உங்க மிகப்பெரிய பலமும் அதே நேரத்துல மிகப்பெரிய தடையும் அதிக யோசனை தாங்க. ஒரு முடிவை எடுக்கும் போது நீங்க கேக்குற கேள்விகள், இது சரியா, பிறகு ச- பிரச்சனை வருமா, யாராவது பாதிக்கப்படுவாங்களா, நான் இதை செய்யலாமா, இந்த கேள்விகள் உங்களை பாதுகாத்திருக்கலாம்ங்க. ஆனா வாழ்க்கை என்ன செஞ்சது, நீங்க யோசிக்கும் போதே நேரம் ஓடி போச்சுங்க. கையில கிடைச்ச வாய்ப்பெல்லாம் நழுவி போச்சுங்க. நீங்க தவறா நினைக்கல, ஆனா தாமதமா முடிவெடுத்தீங்க. அதற்கான விலையை நீங்க தான் கட்டுனீங்க. நான்காவது பாத்தீங்கன்னா நல்ல மனசு. உலகத்துக்கு வசதி, உங்களுக்கு வலி. கன்னிராசிக்காரர்கள் உள்ளத்துல கபடம் இல்லாதவங்க. நீங்க நேர்மையா பேசுவீங்க, பின்னாடி பேச மாட்டீங்க, யாரையும் ஏமாத்த மாட்டீங்க. ஆனா உலகம் நேர்மைய பயன்படுத்துங்க, அமைதிய பலவீனமா பார்க்குமுங்க.
பொறுமைய முட்டாள்தனம்னு நினைக்குமுங்க. நீங்க பரவாயில்லைன்னு விட்டது மத்தவங்களுக்கு இவரை இன்னும் பயன்படுத்தலாம்னு தோன்ற எண்ணம் உருவாச்சுங்க. அந்த நல்ல மனசே உங்களுக்கு ஒரு மறைமுக தண்டனையா மாறுச்சுங்க. ஐந்தாவதா பாத்தீங்கன்னா உணர்ச்சியை அடக்கி வாழ்ந்ததால உங்க மனசு உடைஞ்சிருச்சுங்க. கன்னிராசிக்காரங்க வெளியில அதிகமா காட்ட மாட்டீங்க. உங்களுக்குள்ள என்ன வேதனை இருந்தாலும் வெளியில காட்டாம அடக்கி வைப்பீங்க. பிறருக்கு தொந்தரவா கூடாதுன்னு நீங்க அடக்கி வச்ச உணர்வுகள் ஒரு நாள் உங்களை உள்ளுக்குள்ளேயே உடைச்சதுங்க. அழுதா லேசாயிடும்னு தெரிஞ்சும் அழல, பேசுனா புரியும்னு தெரிஞ்சு நீங்க பேசல. அந்த மௌனமே உங்களுக்கு பெரிய சுமையா மாறுச்சுங்க. ஆறாவது பாத்தீங்கன்னா உங்களை முழுசா புரிந்து கொள்ற மனிதர்கள் ரொம்பவும் குறைவுங்க. கன்னிராசிக்காரர்களை பலர் இப்படி நினைப்பாங்க, அதிகம் யோசிப்பார், எப்போதும் கவலைதாங்க, சாதாரண விஷயத்தையும் பெருசாக்குவார். ஆனா நீங்க பெருசாக்கல, நீங்க ஆழமா அதை பாக்குறீங்க. மத்தவங்க தப்பிக்கிற இடத்துல நீங்க பொறுப்பை எடுத்தீங்க, மத்தவங்க விட்டு விடுற இடத்துல நீங்க தங்குனீங்க. ஆனா உங்களோட அந்த ஆழத்தை புரிந்து கொள்ள பல பேருக்கு திறன் இல்லைங்க. அதுதான் உங்களோட தனிமைங்க. ஏழாவதா பாத்தீங்கன்னா எத்தனை தடவை உடைஞ்சாலும் நீங்க நின்றதே உங்க பெரிய வலிமைங்க. கன்னிராசிக்காரங்க வெளியில சத்தம் போட மாட்டீங்க, ஆனா உள்ளுக்குள்ள போராடிக்கிட்டே தான் இருப்பீங்க. உடைஞ்சீங்க, சோர்ந்தீங்க, தோற்றம் மாதிரி தோணுச்சுங்க. ஆனா வாழ்க்கைய நீங்க விட்டு கொடுக்கலங்க. அந்த அமைதியான போராட்டமே உங்களோட உண்மையான சக்திங்க. யாருக்கும் தெரியாம நீங்க உங்களை காப்பாத்திக்கிட்டீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏன் இவ்வளவு கஷ்டம்? ஒரே காரணம், நீங்க உங்களை விட மத்தவங்களை முதல்ல வச்சீங்க. உங்க நேர்மை தவறில்லைங்க, உங்க உழைப்பும் தவறில்லைங்க, உங்க மனம் தூயதுங்க. ஆனா நேரமும் சூழ்நிலையும் மனிதர்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கலங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிச்சம் தொடங்கும் வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. இது ஒரு அதிசய வருடம் இல்லை, ஆனா உங்களை நீங்களே முன்னிலைப்படுத்த கற்றுக் கொடுக்கிற வருடமா இது இருக்க போகுதுங்க. அதிக யோசனை குறையுங்க, மனம் தெளிவாகுமுங்க, முடிவு எடுக்கும் தைரியம் வருமுங்க, வேலை நிலை சீராகுமுங்க, தேவையில்லாத மனிதர்கள் உங்ககிட்ட இருந்து விலகுவாங்கங்க, உங்களோட மதிப்பு உங்களுக்கே புரியுமுங்க. இதுவரை உங்களை தள்ளிய குணங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை உயர்த்தும் ஆயுதமா மாறப்போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது உங்களுக்கு சத்தம் இல்லாத ஆனா உயர் உறுதியான உயர்வினோட தொடக்கமா இருக்க போகுதுங்க. உங்களின் பல வருட வேதனைகளோட உண்மை காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த கிரக சுழற்சியால மட்டும் இல்ல, உங்க மனதிலே நீங்க வைத்திருந்த அதிக பொறுப்புணர்வு, நேர்மையெல்லாம் சரியா இருக்கணும் என்ற தன்னடக்கம் தாங்க. இதுதான் உங்களை சுமை போல தழுவி கொண்டு வந்துச்சுங்க. அந்த சிந்தனை உங்களோட மனதை மெதுவா உடைச்சதுங்க. உங்களின் மிகப்பெரிய வலி எல்லோருக்கும் பொறுப்புங்க, ஆனா உங்களுக்கு யாரும் பொறுப்பு இல்லைங்க. யாரேனும் தவறா செய்தா அதை சரி செய்ய நீங்க முன் வருவீங்க. வேலை, வீட்டுல, நட்பு எங்க இருந்தாலும் நீங்க உடைந்த நேரத்துல யாருமே நான் பாத்துக்கிறேன், நீ ஓய்வு எடுன்னு சொல்ல வரலங்க. நீங்க எல்லாரையும் கவனிக்க உங்களை நீங்களே பின்னால தள்ளிட்டீங்க. அந்த தள்ளுதல் பல வருடங்களா உங்களை முன்னேறவே விடலைங்க. அதாவது அதிக யோசிப்பு உங்களோட வலிமையும் தடையுங்க. முடிவெடுக்கும் பொழுது நீங்க கேட்கும் கேள்விகள், இது சரியா, பிறகு பிரச்சனை வருமா, யாராவது பாதிக்கப்படுவாங்களா, இவை சில நேரங்கள்ல காப்பாத்தினாலும் பல நேரங்கள்ல வாய்ப்பதான் இழக்க வச்சுதுங்க. நீங்க யோசிக்கும் போது நேரம் போயிருக்குதுங்க. அந்த தாமதத்துக்கான விலைய நீங்க தான் கட்டுனீங்க. நல்ல மனசு உங்களுக்கு தண்டனையாவும் மாறியதுங்க. நேர்மையா நீங்க பேசுவீங்க, பின்னால பேச மாட்டீங்க, யாரையும் ஏமாத்த மாட்டீங்க. ஆனா உலகம் அந்த நல்ல மயன் மனச பயன்படுத்திக்கிடுச்சுங்க. அமைதிய பலவீனமா பார்த்ததுங்க, பொறுமைய முட்டாள்தனமா பார்த்ததுங்க. பரவாயில்லைன்னு விட்டது மற்றவங்களுக்கு இவரை இன்னும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணமா தோணுச்சுங்க. இந்த நல்ல மனசே உங்களுக்கு மறைமுகமான நிறைய வலிய உங்களுக்கு உணர்ச்சிகளை அடக்கி வாழ்ந்ததால அடக்கி போட்ட உணர்ச்சிகளின் பாரமே உங்களை உள்ளுக்குள்ள உடைச்சுதுங்க. அழுதா லேசாயிடும் தெரிஞ்சும், பேசினால் புரியும்னு தெரிஞ்சும், பட் நீங்க பேசல, அழல. அந்த மௌனம் உங்களுக்கு பெரிய சுமையா ஆயிடுச்சுங்க. உங்களை முழுசா புரிந்து கொள்ற மனிதர்கள் ரொம்பவும் குறைவுங்க. பலர் உங்களை அதிகமா யோசிப்பவர் அதிகமா யோசிப்பீங்க, எப்போதும் கவலைப்படுபவர்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே நீங்க பெருசாக்கல, நீங்க ஆழமா பாக்குறீங்க. மற்றவர்களுக்கு புரியாத அளவுக்கு ஆழமான மனம் உங்ககிட்ட இருக்குதுங்க. அதுதான் உங்களை தனம் தனிமைப்படுத்தினாலும் அதே நேரத்துல உங்களோட வலிமையும் அதுதாங்க. எத்தனை தடவை உடைஞ்சாலும் சோர்ந்தாலும் தோற்ற மாதிரி தோன்றினாலும் வாழ்க்கையை நீங்க விட்டு தரவே மாட்டீங்க. அந்த அமைதியான போராட்டமே உங்கள இருக்கும் உண்மை சக்திங்க. உங்களோட உண்மை சக்தி அப்படின்னா ஏன் இவ்வளவு கஷ்டம்? ஒரே காரணம், நீங்க உங்களை விட பிறரை முன்னிலையில வச்சீங்க. உங்க நல்ல மனசு, உழைப்பு, நேர்மை இவை எல்லாமே தவறில்லைங்க. ஆனா நேரமும் சூழ்நிலையும் மனிதர்களும் உங்களுக்கு சாதகமா இல்லைங்க. இப்ப அந்த மாற்றம் தொடங்க போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை ஒரே நாள்ல மாற்ற வரலங்க. ஆனா உங்களை உங்களிடமே திருப்பி கொடுக்க வருதுங்க. இதுவரைக்கும் நீங்க உங்களை பின்னால வச்சது போதுங்க. இனி உங்களை முன்னிலைப்படுத்த கற்றுக் கொடுக்க போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கும் போது உங்க மனசு மெதுவான தெளிவு பெற ஆரம்பிக்குங்க. இந்த வருஷம் வேற மாதிரி இருக்கணும்னு மனம் சொல்ல தொடங்குங்க. அதிக யோசிப்பு குறையுங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு நடக்க தயாரா இருக்குதுங்க. ஆனா அதிர்ஷ்டம் நடக்க நீங்க ஒரு அடிதான் முன்னாடி போகணுங்க. உங்களோட பெரிய எதிரி நீங்கள் இல்லைங்க, உங்களோட அதிக யோசிப்பு தாங்க. அதை குறைச்சிட்டீங்கன்னா வாழ்க்கை தானா பாதை தந்துடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அதிசய வருடம் இல்லை, ஆனா உண்மையான முன்னேற்ற வருடமா அது இருக்க போகுதுங்க. உறுதியா உங்களை இழக்காம உங்களை மீண்டும் கண்டுபிடிக்க வைக்கிற வருடமா இது இருக்குமுங்க. ஒரே ஒரு விஷயம் நினைவுல வச்சுக்கோங்க, நீங்க மெதுவா வளருவீங்க, ஆனா ஆழமா வேர் பிடிப்பீங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்குமுங்க. அதனால உங்களை மத்தவங்களோட ஒப்பிடாதீங்க. உங்க பயணம் தனிங்க. உங்க நேரம் உங்களுக்கு தான். அமைதியா இருங்க.
முயற்சியை தொடருங்க. உங்களை நீங்க தயவு செஞ்சு மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் ஆகுங்க. மிக சரியான அறிவுரையும் ஆகுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வர மனிதர்கள். இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்களா இருப்பாங்கங்க. உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களாகவும் இருப்பாங்கங்க. உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க விட் உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு நீங்க அழ வேண்டாமுங்க. ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கைய அழிக்கிறதுக்காக வரலங்க, உங்க வாழ்க்கைய சரியான பாதைக்கு திருப்புவதற்காக வந்திருக்குதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியுங்க. சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்குமுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கட்டுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாதுங்க. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரமுங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுமுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசிக்காரர்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கையை உருவாக்குற வருஷமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.